வணக்கம், நான் MOHANRAJ. வானத்திலிருந்து வெள்ளி பனித்துளிகள் விழுவது மாதிரி காட்சியளிக்கக்கூடிய இந்த இடம் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி. ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியானது கொல்லிமலையில் அமைந்துள்ளது. கொல்லிமலை எங்க இருக்குன்னு கேட்குறீங்களா? கொல்லிமலையானது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கொல்லிமலையானது கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு அங்கமாக இருக்கு. நெடிதுயர்ந்து காணப்படக்கூடிய இந்த அருவியினுடைய உயரம் 600 அடி. மிகவும் மகிழ்ச்சியான அனுபவத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியானது காண்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஆனால் இந்த அருவியில் குளிக்கிறதுக்கும் அல்லது இந்த அருவியை உங்கள் கண்களால் பார்த்து ரசிக்கிறதுக்கும் நீங்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட படிகளை கடந்து கீழே போக வேண்டியிருக்கும். கொல்லிமலையானது கொல்லிமலை கும்மி, மூலிகைகள் போன்றவற்றிற்கு எப்படி பெயர் பெற்று விளங்குதோ அதே மாதிரி இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கும் பெயர் பெற்று விளங்கக்கூடியதாக இருக்குது. கொல்லிமலையானது பழங்காலத்தில் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி ஆண்ட மலை.